இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் கேள்வி, முறைகேடுகள் அற்ற வகையில் தகுதியுடையவர்கள் வேலைவாய்ப்பு பெற எந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் ஏ தேர்வு ஆணையம், ஆப்ஷன் பி வேலைவாய்ப்பு குழு, ஆப்ஷன் சி பல்கலைக்கழக மாநில குழு, ஆப்ஷன் டி வேலைவாய்ப்புகள். முறைகேடுகள் அற்ற வகையில் தகுதி உடையவர்கள் வேலைவாய்ப்பு பெற எந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ தேர்வு ஆணையம். இரண்டாவது கேள்வி, பாராளுமன்ற கூட்டவையை கூட்டுவதற்கு ஆணை பிறப்பிப்பவர் யார்? ஆப்ஷன் ஏ பிரதமர், ஆப்ஷன் பி மக்களவை தலைவர், ஆப்ஷன் சி துணை குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர். பாராளுமன்ற கூட்டவையை கூட்டுவதற்கு ஆணை பிறப்பிப்பவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர். மூன்றாவது கேள்வி, கர்நாடகாவில் உள்ள மைசூர் மாநிலம் தோன்றிய நாள் எது? அக்டோபர் 3 1960, நவம்பர் 1 1956, நவம்பர் 24 1953, ஜனவரி 1 1954. கர்நாடகாவில் உள்ள மைசூர் மாநிலம் தோன்றிய நாள் எது? சரியான பதில் நவம்பர் 1 1956. இன்னைக்கான கடைசி கேள்வி, சந்திரகுப்த மௌரியர் எந்த நகரத்தை தலைநகரமாக கொண்டு தன் பேரரசை நிறுவினார்? Option A Pataliputra, option B Kanchipuram, option C Thane, option D Delhi. Chandragupta மௌரியர் எந்த நகரத்தை தலைநகரமாக கொண்டு தன் பேரரசை நிறுவினார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ பாடலிபுத்திரம்.